எல்லாருக்கும் வணக்கம். மக்கள் குடியரசு கட்சி மாநில பொதுச் செயலாளர் எஸ்.எம். ஜனகராஜ் பேசுகிறேன். ஏப்ரல் 14 பொன்னான நாள். தமிழ் மாதத்திலே சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மக்கள் குடியரசு கட்சி 13வது ஆண்டு முடிந்து 14வது ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்குது. 14 ஆண்டாக நடத்தி வரும் நம்ம அருந்தலைவருக்கு மிக்க நன்றி. நம்ம கட்சி சார்பாக ஐயா அம்பேத்கர் அவர்களுக்கு எல்லா மாவட்டத்திலையும் எல்லா தொகுதியிலையும் நம்ம கட்சி சார்பாக மாலை அணிந்து மரியாதை பண்ணின நம் சகோதரர்களுக்கும் மிக்க நன்றி. இதேபோல் நாட்டில் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட எல்லா தலைவருக்கும் மரியாதை செய்து அவங்களோட ஆசையை பெற வேண்டும் என்று மக்கள் குடியரசுக் கட்சி சார்பாக மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.